ரிஷி, இன்னைக்கு நம்ம தி லவுட் ஷோல பிக்பாஸ் சீசன் 9ல இருக்கிற கண்டஸ்டண்ட்டை பத்தி சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். லைக் ஒரு ஒரு எபிசோடு, இப்போ 8 எபிசோட்ஸ் முடிஞ்சிருக்கு. இப்போ நானுமே பெரிய பிக்பாஸ் ஃபேன்லாம் கிடையாது. பட் அது யூஸ்வலி என்ன மாதிரி ஆட்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியில நம்ம பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்நாள் வரைக்கும் 8 எபிசோட்ஸ்ல ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டு, ஒரு மல்டி ஃபேசட், ஒரு பர்சனா இருக்கும். மேபி ஒரு செலிபிரிட்டி லெவல்ல இருப்பாங்க. ஆர் செலிபிரிட்டி லெவல்ல இல்லைனாலும் ஒரு இன்ஃபுளுசர்ஸ் லெவல்ல கூட ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கொடுத்த ஒரு நபரா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். பட் இந்த சீசன் 9ல பார்த்தீங்கன்னா திரு விஜய் சேதுபதி அவர்கள் இத போஸ்டிங் பண்றாரு. இந்த கண்டஸ்டன்ட்ல 20 பேர்ல முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு பர்சனாலிட்டியா தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? சொசைட்டிக்கு பண்றதை விட இப்போ வந்து அவங்க இன்ஃபுளுசர்ஸா இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து ப்ரொபகண்டா பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா it's completely negative. அது வந்து ஒரு ஃபேமிலியா உட்காந்து பார்க்கும்படியான விஷயங்களே இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அகோரி அப்படின்ற ஒரு பையன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு தோணுது. உன்னோட கருத்து என்ன?
ஓகே, நீ சொன்னது மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட், அந்த மினிமம் ஸ்டாண்டர்ட் லெவலை வந்து கொஞ்சம் கூட இறக்கிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது ஆக்சுவலி. லுக், அவங்களுக்கு செலெக்ஷன் கிரைட்டீரியா எதுவுமே கிடையாது பிக் பாஸ்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் தேவை. அந்த அந்த பிக் பாஸுக்கு உள்ளாடி வந்து சுவாரஸ்யமா இருக்கணும், சண்டைகள் நடக்கணும், ஒரு மாறி மாறி பிரச்சனைகளை தூண்டுறது மாதிரி இருக்கணும். அதனால வந்து டிஆர்பியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும் அண்ட் மோர் ரெவன்யூ கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அப்ஜெக்டிவ். ஸோ இந்த அப்ஜெக்டிவை ஏர்ன் பண்றதுக்கு உள்ளுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி வேணும். டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி இருக்கும்போது அங்கே வந்து பிரச்சனைகள் கண்டிப்பா வரும் இல்லையா? இப்போ இந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது திவாகர், நீ சொல்ற மாதிரி அகோரி, அரோரா சிங்க்ளேர், ஸோ இவங்க இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி there be fight, அங்கே ஃபைட் கண்டிப்பா வரும். இதனால வந்து அவங்களோட டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணி அவங்க ஏர்னிங் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குவாலிட்டியை வந்து குறைக்கிறது மாதிரி தான் எனக்கு இந்த தடவை ஃபீல் ஆகுது. லாஸ்ட் இயர்ல கூட பார்த்தீங்கன்னா நீ சொன்ன மாதிரி there is certain ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் இருந்துச்சு, ஒரு குவாலிட்டி இருந்துச்சு, அந்த கண்டஸ்டன்ஸுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்கில்லோட சேர்த்து தான் அவங்க விளையாடினாங்க. இதுல வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் கம்மியா இருக்கு, மேபி அந்த கேம் வந்து சுவாரஸ்யமா இருக்காதுன்னு எனக்கு தோணுது ஆக்சுவலி.
ஓகே, நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் லைக் இந்த கண்டஸ்டண்ட்டை எப்படி செலெக்ஷன் நடத்துறாங்க அப்படின்றதெல்லாம் சில விஷயங்கள் நெட்ல இப்போ நமக்கு டைரக்டா மீடியாஸ்ல பெரிய ஆட்கள்லாம் தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டியில நானும் அதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்க்கும்போது இப்போ அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு டான்சரா இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம், ஒரு செலிபிரிட்டியா இருக்கலாம், இல்ல ஒரு சீரியல் ஆக்டரா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலவையில வந்து சூஸ் பண்றதா போட்டிருக்காங்க. அண்ட் இது தாண்டி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ், இப்போ ஒரு மினிமம் அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருப்பாங்க.
ஓகே
அண்ட் இதெல்லாம் வந்து அந்த செலெக்ஷன் கிரைட்டீரியால சொல்லப்படுது. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தோம்னா வாலண்டியரா இப்போ அவங்க வந்து ஒரு ஓப்பன் த்ரூ சில ஆப்ஸ் மூலியமாகவும் சில வெப்சைட் மூலியமாகவும் நீங்க வந்து நமக்கு இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நானும் வந்து அதுல இன்வால்வ் ஆகலாம், என் பேரை நான் ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் எனக்குன்னு சில மினிமம் குவாலிட்டிஸ் இருக்கணும், இருந்துச்சுன்னா நானும் அதுல அது என்னென்ன குவாலிட்டிஸ்ன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, பட் அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ஓகே
ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னா நான் அதுல ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ண அப்புறமா மல்டி லெவல்ல வந்து ஸ்கிரீனிங் நடக்கும். லைக் எனக்கு என்ன என்ன மாதிரியான பேக்ரவுண்ட் இருக்கு, நான் என்ன மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருக்கேன், எனக்கு என்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கு, whether it is positive or negative. And இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி மல்டி லெவல் ஸ்கிரீனிங் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 கண்டஸ்டன்ட்டை ஃபைனலைஸ் பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு 20 பேரை பிக் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் பிக்பாஸ் சைட்ல இருந்தும் எனக்கு தெரிஞ்சு அந்த செலெக்ஷன் கிரைட்டீரியா எல்லாம் அவங்க பெருசா எங்கேயுமே பப்ளிசிட்டி பண்ணது கிடையாது.
இல்ல, அவங்க ஓப்பனா பப்ளிஷ் பண்ணது எதுவுமே கிடையாது.
மேபி நான் படிச்சது ஒரு ஃபேக் நியூஸா கூட இருக்கலாம்.
இந்த தடவை இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காங்க. நம்ம அதனால தான் பேசுறோம். எஸ்பெஷலி வந்து திவாகர், வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர். ஸோ அவரை வந்து வாட்டர் மெலன் தான் சொல்லுவோம் இல்லையா? அவரு ஒரு நெகட்டிவ் பப்ளிஷன் ஆக்சுவலி நிறைய
அவர் நாகர்கோவில்காரர் தான் நினைக்கிறேன்.
<laughs> தெரியல எனக்கு. ஸோ அவரு வந்து ரீசென்ட்லி தான் அவருடைய இன்ஸ்டாகிராமை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாகிராமே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து அவருடைய நிறைய பேர் அவருடைய அக்கௌண்ட் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க.
ஓ,
ரிப்போர்ட் பண்ணனால இன்ஸ்டாகிராமே வந்து அவருடைய அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க.
ரிப்போர்ட்டிங் பண்ணிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடியவராகும் திவாகர். ஸோ இவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி. ஸோ அண்ட் அது அரோரா சிங்க்ளேர். இப்போ நீ சொன்ன மாதிரி ஃபேமிலி ஆட்கள் வந்து இந்த பிக் பாஸை பார்க்கும்போது அரோரா சிங்க்ளேர் இந்த நேமை வந்து கண்டிப்பா இன்ஸ்டாகிராம்ல செக் பண்ணுவாங்க இல்ல, சின்ன பிள்ளைங்களும் செக் பண்ணுவாங்க அண்ட் வளர்ந்தவங்களும் செக் பண்ணுவாங்க. நீ அரோரா சிங்க்ளேரை பத்தி நீ இன்ஸ்டாகிராம்ல செக் பண்ணாலே உனக்கு தெரியும் அவங்க யாரு, எப்படிப்பட்ட பர்சனாலிட்டிங்கிறது தெரியும். ஸோ இவங்க வந்து பிக் பாஸ்ல வந்து அண்ட் இவங்க என்ன என்ன சொசைட்டி கொடுக்க போறாங்கிறது I don't know, seriously ஒரு question mark. Then third personality நீ சொன்ன மாதிரி அகோரி. அகோரியை வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல செக் பண்ணி பார்த்தாலே அவரை பத்தி நமக்கு எல்லாமே தெரியும். எல்லாருமே ஜஸ்ட் செக் பண்ணாலே போதும், அகோரி பத்தி வரும், திவாகர் பத்தி வரும், அண்ட் அரோரா சிங்க்ளேரை பத்தி வரும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இன்ஃப்ளூயன்சஸ் சொல்லலாமா, அதோ மக்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முட்டாளாக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி என்ன ஃபீல் ஆகுதா?
கண்டிப்பா. இப்போ நீ பார்த்தேன்னா இந்த அகோரி அப்படின்ற அந்த பையன் அவன் எப்படி சென்சேஷன் ஆனா அப்படின்னு கேட்டேன்னா, திடீர்னு இருந்தார்ல அவன் வந்து அகோரியா மாறிட்டானா, கல்யாணம் பண்ணியிருந்தானா, அப்புறம் வந்து அந்த ஒய்ஃபை விட்டுட்டு சன்னியாசம் போற மாதிரி போயிட்டானா, அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு எய்ட்ஸ் இருக்குன்றாங்க.
Yeah, yes.
இதெல்லாம் சொசைட்டிக்கு ஒரு கதையா?
<laughs> Yes.
இதெல்லாம் உட்கார்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்றதுல என்ன கிடைக்க போகுது? அதை வச்சு எப்படின்னா அந்த மீடியா வந்து ஹைப் ஏத்துறாங்க. ஒரு சில பேர் சொல்ல விரும்பல, சில இது யூடியூப் சேனல்ஸை பார்த்தீங்கன்னா அவங்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா இந்த பேட்டியை பாக்குறதுக்கும் மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. புரியுது? அதே மாதிரி திவாகரை பார்த்தீங்கன்னா, திவாகரோட இப்போ இந்த பிக்பாஸ் ஹவுஸுக்குள்ள போறதுக்கு முன்னால் ஒரு கிளிப்பு பார்த்தோம், ஒரு சின்ன ஷார்ட் கிளிப்பு.
Okay.
அங்கே வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் சேதுபதி வந்து அவருக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணி நல்லா விளையாடணும் திவாகர் அப்படின்னு சொல்றாரு. டாக்டர் திவாகர்னு தான் சொல்றாரு.
Okay.
அங்கேயும் அவர் என்ன கேக்குறாருன்னா, சார் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் இருக்கு, என்னோட நடிப்பு திறமை நான் உங்ககிட்ட ஒரு வாட்டி உங்க கூட நடிச்சு காமிக்கட்டுமா அப்படின்னு. அப்ப விஜய் சேதுபதிக்கே தெரியுது அவரோட நடிப்பு என்ன அப்படின்றது. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இதுதான் நான் வேணாம்னு சொல்றது, இதை வந்து நீங்க இங்க எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, நீங்க உள்ள போய் அங்க வந்து கேம் ஆடி நீங்க உங்களோட குவாலிட்டியை நீங்க நிரூபிங்க அப்படின்றாரு. இவ்வளவு நாள் நிரூபிக்காதவரு ஒரு 100 நாள் பிக் பாஸ்ல போயிட்டு என்ன பெருசா நிரூபிச்சிட போறாரு?
லுக், இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும், நான் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் பர்சனாலிட்டியை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா?
புரியுதா?
எக்ஸ்ட்ரீம் பர்சனாலிட்டி சொல்லும்போது டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், அதாவது உள்ளார நடக்கக்கூடிய எல்லா அசம்பாவிதங்களும் எல்லா டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியையும் ஓவர்டேக் பண்ணி அதை அடாப்ட் பண்ணி அண்டு மேலே வரக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் பிஹேவியர், அண்ட் அதே மாதிரி யாரையும் அடாப்ட் பண்ண முடியாத எல்லாருக்கும் மேலேயும் ஒரு ஆங்கர் கொடுத்து ஒரு கோபம் கொடுத்து யாரையும் தாங்க முடியாத இன்டாலரன்ஸா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கேரக்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல கீழே இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து மிகப்பெரிய பேட் நேம் வரும். மேல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மேபி ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பர்சனாலிட்டி வந்து பிக் பாஸ்ல காமிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பிக் பாஸ், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பர்சனாலிட்டியை பிக் பாஸ்ல காமிக்கும் போது அந்த பர்சனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஸ்கில் இருக்கணும். அந்த பர்சனாலிட்டிக்கு நமக்கு அதை பாக்குறதுக்கான ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். இங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில் கிடையாது, நமக்கு பாக்குறதுக்கு அந்த சுவாரஸ்யம் கிடையாது. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திவாகர் வின் பண்ணிட்டாருன்னா நமக்கு பிக் பாஸுக்கு மேலே பெரிய கொஸ்டின் மார்க் வரும் சீரியஸ்லி இல்லையா? அரோரா சிங்க்ளேர் வின் பண்ணிட்டாங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் வரும். ஸோ இந்த பிக் பாஸுக்குள்ளாடி ஃபேமிலி பார்க்கக்கூடிய விஷயத்துல முன்னாடி வரைக்கும் ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் வச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வந்து ரொம்ப லோ லெவல் ஸ்டாண்டர்ட் இறக்கிட்டாங்க. ஜஸ்ட் ஃபார் டிஆர்பி அவங்க ஸ்டாண்டர்டை குறைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா இப்ப நான் மலையாள பிக் பாஸும் பார்த்திருக்கேன். அந்த ஒரு குவாலிட்டி ஆஃப் கேம், அப்புறம் அந்த அதை டிரைவ் பண்ணி கொண்டு போற அந்த விதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிக்கும்படியாக இருக்கும். பிளஸ் இப்ப பாலிவுட் பிக் பாஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு லைக் ஒரு சென்சார் போடுற அளவுக்கெல்லாம் இருக்காது. அங்க பார்த்தீங்கன்னா ஸ்மோக்ஸ் இந்த மாதிரி சில ஆபாசங்கள் நிறைந்திருக்கும். பட் அந்த அளவுக்கு மலையாளம் அண்ட் தமிழ்ல மாறல அப்படின்றதுதான் என்னோட ஒரு கருத்து.
Yes.
ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்துல எப்படின்னா இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இப்போ அது திவாகர் பார்த்தோன்னா நம்ம இந்த நான் பேசுறதுக்கு முன்னாலேயும் ஒரு சில விஷயங்கள் சோசியல் மீடியால பார்த்து நிறைய சேனல்ஸ் அவரு கூப்பிட்டு வச்சு பண்றாரு.
Look.
அவருக்கு உண்மையாவே அவரு சைக்காலஜிக்கலி அவர் அப்படி தன்னை தானே வந்து ஒரு சிவாஜி கணேசன், ஒரு விஜய் அந்த ரேஞ்சுக்கு அவர் திங்க் பண்றாரு அப்படின்னு தெரியல. அப்படி திங்க் பண்ணாரு அப்படின்னா சம்திங் is abnormal. Okay, அது நான் வேற எதுவும் வேர்ட்ஸ் நான் சொல்ல விரும்பல. பட் அப்படி இருக்கிற ஒருத்தர் அவர் அதை ரியலிஸ்டிக்கா அவரால் அதை ஏற்றுக்க முடியல. அப்ப அங்க ஒருத்தர் வந்து இன்டர்வியூ பண்றாரு, அவர் சொல்றாரு எங்க நீங்க நடிச்சு காமிங்க அப்படின்றாரு. இவர் ஒண்ணு இல்லம்மா நான் வந்து நான் அப்பவே என்னைய வந்து வெளியில கொண்டு வரல, என்னோட டேலண்ட்டை கொண்டு வந்திருந்தேன்னா இப்போ நான் விஜய்க்கு மேல போயிருப்பேன், சிவாஜிக்கு ஈக்குவலா வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மேபி அவருக்கு பின்னால அவரோட சப்கான்சியஸ்ல வந்து மேபி அவருக்கே தெரியும் நான் பண்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம், நான் சொல்றது வந்து ரொம்ப ஒரு அன்ரியலிஸ்டிக் திங்ஸ் அப்படின்றது மேபி அவர் தெரிஞ்சுதான் சொல்றாரு இருக்கும்.
Yes.
மேபி அப்படி சொல்றதுனாலதான் சில குரூப் ஆஃப் மக்கள் வந்து அதை ரசிக்கிறாங்களோ அப்படின்றது மேபி அவரோட தாட்டா கூட இருக்கலாம்.
ரசிக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும் தெரியல. இப்ப நான் ரசிக்கல, நீ ரசிக்கல, முக்கால்வாசி தமிழ்நாடு மக்களும் ரசிக்க மாட்டாங்க. That's another thing.
அப்படி ரசிக்காம இருக்கும்போது என்னோட ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா, சோசியல் மீடியால வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 lakh சப்ஸ்கிரைபர்ஸை வந்து இன்ஸ்டாகிராம்ல கிராஸ் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி பிளாக் பண்றதுக்கு முன்னால மோர் தென் ஒரு 2,50,000 ஃபாலோவர்ஸ். எதுக்கு இவங்க ஃபாலோ பண்றாங்க?
தெரியல எதுக்கு எப்படி ஃபாலோ பண்றாங்க, எதனால எப்படி ஃபாலோ பண்றாங்க, அவருடைய கண்டென்ட்டை பாக்குறதுக்காக ஃபாலோ பண்றாங்க, I don't know. Maybe அவரை ஃபன் பண்றதுக்காக ஃபாலோ பண்ணிருக்கலாம், அதுக்கு பிறகு ரியலைசேஷன் பண்ணிக்கலாம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, லைக் இந்த பிக் பாஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? ஒரு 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 ஸ்கில் செட் இருக்கக்கூடிய நபருக்கு வந்து ஒரு ஒரு ஃபிலிம்ல போகணும், ஒரு சினிமாட்டோகிராஃபில போகணும், ஆர் வேற ஏதாச்சும் ஒரு பெரிய லெவல் பிளேயிங் ஃபீல்டில் என்டர் ஆகணும்னா பிக் பாஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா ப்ரொவைட் பண்றாங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில வந்து இதுக்குள்ளாடி ஏறுறதுக்கு ஒரு ஸ்கில் செட் இருந்தாதான் ஏறணுங்கிறது மாதிரி ஒரு கிரைட்டீரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நபர்களை கொண்டு வரும்போது லுக் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து நீங்க டிஆர்பி ரேட்டிங் ஏற்றும் போது நெக்ஸ்ட் இந்த மாதிரி 10th big பாஸ்ல வந்து மேபி இந்த மாதிரி 10th big பாஸ்ல நீங்க கொண்டு வரும்போதும் சேம் டைப் ஆஃப் பர்சனை கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி பிக் பாஸ் யாருமே ரசிக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-50 ஒரு ஸ்கில் செட் எல்லா லெவல் பிளேயிங் ஃபீல்ட்லையும் ஸ்கில் செட் கண்டிப்பா இருக்கணும். அண்ட் அதே மாதிரி யாருக்கு பெரிய லெவலில் போகணுமோ அந்த மாதிரி பர்சனாலிட்டியும் கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அந்த கேம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும். ப்ளஸ் இதெல்லாமே ஒரு கேரக்டர் இல்ல, ஒரு எமோஷன் ப்ளஸ் கேரக்டர், ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து மாறி மாறி ஃபைட் பண்றாங்க. அவங்க வேர்ட்ஸை வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க. இந்த வேர்ட்ஸை வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அந்த கேம் வந்து ரொம்ப முட்டாள்தனமா, ரொம்ப ஃபன்னியா, எந்த சுவாரஸ்யமும் இல்லாம போகக்கூடாது. அதான் என்னோட விஷயம், என்னுடைய திங்கிங்.
நீ இப்போ லாஸ்ட் ஒரு 8 சீசன் நீ பார்த்தன்னா ரொம்ப நோட்டபிளா நிறைய பேர் சொல்லலாம். லைக் ஸ்நேகன், கவிஞர் Snehan, பாடலாசிரியர், அவர் இருந்தாரு.
Yeah, yes yes yes
And last contestant, last season 8 winner கூட பார்த்தோன்னா ஒரு பேர் சரியா தெரியல. அவருமே ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். பட் அவருக்கு வந்து சங்க இலக்கியங்கள்ல நிறைய விஷயங்கள் தெரியுது. நிறைய விஷயங்கள் அவர் கவிதை பாடுறது, அவரா சொந்தமா சில கவிதைகள் வந்து இது பண்றது, அந்த மாதிரி அவரோட அந்த என்டையர் அந்த 100 டேஸ் ஜேர்னியை பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் இலக்கியம் இலக்கணம் கலந்த மாதிரி ஒரு அவரோட வார்த்தைகள், அவர் பேசுற விதம், இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு தமிழோட ஆதிக்கம் அதுவே நிறைய பேரை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு.
yeah, yes, yeah.
So இந்த மாதிரி நிறைய கண்டஸ்டன்ட்.
அதே மாதிரி நீயா நானா மாதிரி ஒரு ஷோ நடத்துறாருல ஒரு நபர், எனக்கு நேம் தெரியல.
கோபிநாத்.
ஸோ அவர் வந்து கோபிநாத் மாதிரி இன்னொரு நபர் நடத்துறாருல, மேபி ஜீ தமிழ் ஆர் ஏதோ ஒரு சேனல் நடத்துறாரு நினைக்கிறேன்.
ஆமா, ரைட் ரைட். அவர் பேர் வந்து லைக் ஆரவ். அவரும் ஒரு ஆக்டர் தான்,
ஆக்டர் தான். அவர் எவ்வளவு பெரிய personality.
ஒரு Sri Lankan actor, but settled in Tamil Nadu.
yeah, S, அவர் எவ்வளவு பெரிய பர்சனாலிட்டி. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாமே பிக் பாஸ்ல இருந்து தான் தெரிஞ்சது ஆக்சுவலி. ஸோ அந்த பிக்பாஸ், எஸ், அந்த பிக்பாஸ் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இந்த பிக்பாஸ் வந்து இந்த லோ லெவலில் இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா.
கண்டிப்பா. இந்த ஒரு செலெக்ஷன் கிரைட்டீரியா வச்சு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த பிக்பாஸ் அப்படின்றது வந்து purely it is running for TRP. Like சும்மா ஒரு 10 பேரை உள்ள விடுவோம், இந்த 10 பேரும் 10 டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ், கண்டிப்பா இவனுங்க அடி வைப்பானுங்க, ஏதோ ஒரு அடி நடக்கும், அது வந்து நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும் பாக்குற. ஏன்னா இங்க இருக்கிற எல்லா இன்ஃபுளுசர்ஸ்க்குமே பார்த்தேன்னா ஒரு லம்சம் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
கரெக்ட்.
ஓகே, ஸோ இவங்க எப்படி சூஸ் பண்றாங்கன்னா, இவன் இப்படி நெகட்டிவா இருந்துமே இவ்வளவு ஃபாலோவர்ஸ் சம்பாதிச்சிருக்கான், அப்போ கண்டிப்பா இந்த ஷோல இறக்கி விட்டோம்னா இவன் ஏதோ ஒரு இம்பாக்ட் நமக்கு கொடுப்பான், ஒரு ஏதோ ஒரு விதத்துல வந்து இம்பாக்ட்ன்றது நான் சொல்றது பாசிட்டிவ் இம்பாக்ட் கிடையாது.
இம்பாக்ட் கொடுப்பாங்கிறத விட, யா, இம்பாக்ட் கொடுப்பாங்கிறத. எஸ்
லைக் எல்லாரோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, திவாகர் எப்படி பிளே பண்ணுவாரு, ஏன்னா திவாகர் மக்களை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து ஒரு ஃபன்னி கை, ஸோ அவரை உள்ள இறக்கி விட்டாச்சு, இப்ப அவர் எப்படி பிளே பண்ணுவாரு.
எஸ்
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அந்த நெகட்டிவ் கேரக்டர் தான் எகெயின் அண்ட் எகெயின் நம்ம அந்த ஷோவே வந்து கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி ஆயிடுது.
எஸ்.
ஸோ மேபி இது பிக்பாஸ் அந்த ஒரு செலெக்ஷன் கமிட்டி ஏதோ ஒண்ணு அவங்க கண்டிப்பா இதை ரிவ்யூ பண்ணணும். So next maybe at least 10th சீசனாவது அவங்க நல்ல முறையில வந்து ஒரு செலெக்ஷனை வச்சு குவாலிட்டியான தரமான ஆட்களை உள்ள எடுத்து கேம் ஆடணும் அப்படின்றது என்னோட ஒரு ரிக்வெஸ்ட்.